வணக்கம். தொடர்ந்து நம்ம அக்குபஞ்சர் நாடி பார்த்தல் முறையை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி நாம் நாடி பார்த்தல் முறையை பார்க்க போகிறதில்ல. ஏன்னா நாடி பார்த்தல் முறையில் வந்து நிறைய பார்த்து வச்சுருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் என்னென்னலாம் பார்த்தோமோ அதை ஒன்று ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திங்கக்கிழமையிலேருந்து நான் அடுத்து அந்த மூலகங்கள் பற்றி நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, பஞ்சபூதங்களுடைய சுழற்சி முறை, அதை பற்றிலேருந்து அதுலேருந்து ஆரம்பிப்போம். சரிங்களா? அப்போ நாடியோட ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதை ஆரம்பிப்போம். இன்றைக்கி வேறு ஒரு விஷயத்தை பற்றி, ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு சார்ந்த விஷயங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி உணவு பற்றி நிறைய நான் காணொலிகள் போட்டிருக்கேன், பதிவு செஞ்சுருக்கேன். ஆனாலுமே உணவு அப்படின்ற இடத்துல வரும்பொழுது நிறைய நிறைய சிக்கல்கள் வந்து ஒவ்வொரு நாளும் மக்கள்கிட்ட வந்து புதுசு புதுசாக புதுசு புதுசாக தோன்றிட்டே இருக்குது, புதுசாக தோன்றிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு புத்தகங்களில் போடுறதும், பொதுவாக வந்து அடித்து விடுறதும், இல்லை ஏதோ ஒரு கேலண்டரில் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரியான தவறான விஷயங்கள். இந்த மாதிரி என்ன அடிப்படையானா அதை எழுதி வைக்கிறதோட சித்த மருத்துவத்தோடைய பேரை வேற வேறு தவிர தவறாக வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதாவது சித்தர்கள் வந்து இப்படி சொன்னாங்க, நான் இதுதான் வந்து பாரம்பரிய முறை அப்படிங்கிற மாதிரியான தவறான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த சித்தர்களுமே உணவு பற்றி இந்த உணவு வந்து இதை குணப்படுத்தும், இந்த உணவு சாப்பிட்டா இந்த நோய் தீரும் அப்படிங்கிற மாதிரியான எந்த விதமான குறிப்பும் இது வரைக்கும் எந்த சித்தர் பாடல்லையுமே கிடையாது. நீங்கள் எந்த சித்தர்களுடைய பாடல்களை நீங்கள் மருத்துவ குறிப்பு சம்மந்தப்பட்ட நூல்களை எடுத்து பார்த்தாலும் உடல் சார்ந்த அத்தனை அறிவியலையும் அவங்க வந்து பதிவு செஞ்சுருக்காங்களே ஒழிய, மருத்துவமாக அவங்க பேசியிருக்காங்களே ஒழிய, உணவு அப்படிங்கிற இடத்துல நோய் தீர்க்கிறதுக்கான, அதாவது நம்மளுடைய தொந்தரவுகளுக்கான உணவு பற்றி எந்த இது வரைக்கும் குறிப்பிட்டதே கிடையாது. ஏன் உணவு பற்றி அவங்க குறிப்பிட்டதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொதுவாக, அதாவது உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவான உணவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது, ஒரு சில உணவுகள் தவிர்க்கப்படுறதும் ஒரு சில உணவுகள் சேர்த்துக்க சொல்கிறமான சித்த மருத்துவ முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மருந்துடைய அடிப்படையில் தான், எல்லாருக்குமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது அவங்க சொல்லும் பொழுது மருந்தோடு சேர்த்து ஒரு உணவை சொல்லியிருப்பாங்க. உதா உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ வந்து அரிப்புக்காக போயிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேஷண்ட் தோலில் ரொம்ப அரிப்பாக இருக்குது, சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிற, நிறமாகுது, கருப்பாகுது, செவந்து போகுது, இந்த மாதிரியான பிர பிரச்சனைக்காக ஒரு சித்த மருத்துவர்கிட்ட போகிறாங்க. ஆ அவர் வந்து மருந்தை கொடுக்குறாரு, அதுக்கான மருந்தை நாடி பார்த்துட்டு அதுக்கான மருந்தை கொடுக்குறாருன்னு வைங்க. இதை நான் பாரம்பரிய ச மரபொழி ம சித்த மருத்துவத்தை பற்றியே நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ அவர் கொடுக்குறாரு. அவர் கொடுக்கும் பொழுது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க, கருவாடு சாப்பிடாதீங்க அப்படின்னு ஏதோ ஒரு ரெண்டு உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்க சொல்கிறார். சரி சரிங்களா? கத்திரிக்காய், கருவாடு, கடலப்பருப்பு, இது எல்லாமே அவருடைய உடலுக்கு அவர் நாடி பார்த்ததுல இந்த என்ன நாடி என்ன காமிச்சோ அதுக்கான மருந்தை அவர் தேர்வு செஞ்சு அதை அவர் கொடுக்கும் பொழுது அந்த மருந்துக்கான அந்த மருந்துக்கு சில பொருட்கள் சாப்பிடக்கூடாது, அப் அதுதான் சில உணவுகள் சாப்பிடக்கூடாது, அது எதிர்விளைவை கொடுக்கும். இது வந்து சித்த மருத்துவத்துடைய சிகிச்சை முறை. இது ம இது வந்து நிறைய இடங்களில் இந்த மாதிரி சித்த மருத்துவத்தில் வந்து நிறைய உணவுகள், அதாவது சில மருந்துகள் வந்து பாலில் தான் கலக்கி சாப்பிடணும். அதுலேயே வந்து இப்போ தான் வந்து பசும்பாலில் கலக்கி சாப்பிட்றது. ஆனால் ஆதி காலத்தில் பாரம்பரியமாக ம சித்த மருத்துவம் பண்ணிட்டு இருந்தவங்க வந்து இன்னும் பால்லேயே வந்து கழுத பாலில் சில மருந்துகள் கலக்கி சாப்பிட சொல்லுவாங்க, மாட்டுப்பாலில் சில மருந்துகள் கலக்கி சாப்பிட சொல்லுவாங்க, இன்னும் ஆட்டுப்பாலில் சில மருந்துகள். ஏன்னா அந்த மருந்துகள் அந்த தன்மையுடைய அந்த பாலில் கலக்கி, அதனால் ஒரு கிளாஸ் பாலெல்லாம் கலக்கி குடிக்க மாட்டாங்க. சும்மா ஒரு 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 ரெண்டு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க, அந்த ஸ்பூனில் கலந்து குடிக்கிற மாதிரி, ஒரு தேனில் எப்படி கல குழச்சி குடிக்கிற மாதிரியோ அதே மாதிரி அந்த மாதிரி பாலில் வந்து கலந்து குடிக்கணும் அப்படிங்கிற முறைகள் வந்து மருத்துவ முறையாக தான், மருத்துவத்துக்கு தான் பால் பயன்பாடு இருந்தே ஒழிய பாலை எந்த மருத்துவத்திலையுமே ஆயுர்வேதமாக இருக்கட்டும், சித்த மருத்துவமாக இருக்கட்டும், அக்குபஞ்சராக இருக்கட்டும், மரபொழி மருத்துவங்கள் யாருமே பால் சாப்பிட சொல்லி பாலில் சத்துக்கள் இருக்குது, பால் வந்து பலவிதமான நோயை குணப்படுத்தும்னு சொல்லி என்றைக்குமே சொன்னதில்லை. பாலை வந்து அவங்க ஒரு மருத்துவ மருந்துக்கான மருத்துவ ஒரு மருத்துவ பொருளாக தான் பயன்படுத்தினாங்க. அதை ஒரு மருந்தை கலக்கி சாப்பிட்றதோ இல்லை ஒரு மருந்துக்கான ஒரு கலவை பொருளாவோ தான் அதை பயன்படுத்தாங்க. சில மருந்துகள் அந்த பாலை வச்சு தயாரிக்கப்படுது. அது அந்த ஒரு ஒரு நாள் மூன்று நாள் அது அது வரைக்கும் தான் அந்த பயன்பாடு. அதுக்கப்புறம் அந்த பாலை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இப்படி உணவு சார்ந்த ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் இருந்தா இருந்தது எப்போ மருந்து கொடுக்குற காலத்தில். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து கொடுக்கும்பொழுது அவங்க சொன்னது. ஆனால் இது என்ன ஆச்சுன்னா, அந்த அது அது எப்படி கடத்தப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பேஷண்ட்டு அவரை பார்த்துட்டு வராங்க. வெளியே வந்து குடும்பத்தில் சொல்கிறாங்க, மருந்து சாப்பிட இந்த கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, கடலப்பருப்பு சாப்பிடக்கூடாது, க கருவாடு சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். அது எப்படி டிரான்ஸ்ஃபர் அப்படியே ட்ராவல் ஆகும் இல்லையா, ஒவ்வொன்றா ஒன்றா ஒன்றா பக்கத்து வீடு எதிர் வீடுன்னு. அப்போ ட்ராவல் ஆகும்பொழுது இங்கே அவர் எதுக்கு சொன்னார், இங்கே அந்த சித்த மருத்துவர் எந்த எதற்கு எதற்காக அதை சொன்னார், அவருடைய நாடியை பார்த்து சொல்லியிருக்காரு, அவருடைய மருந்து அவருக்கு கொடுத்த மருந்துடைய தன்மைக்கு இந்த பொருட்கள்லாம் ஒவ்வாதது அப்படிங்கிறதுக்காக சொல்லுவார். ஆனால் இது எதுவுமே தெரியாத கடத்தப்படுறவங்க வந்து பொதுப்படியாக பிரச்சனை அவருக்கு தோலில் அரிப்பு சொரிஞ்சிட்டே இருக்காரு, அரிப்பு வருது. அப்போது டாக்டர் மருத்துவர்கிட்ட போனாங்க. மருத்துவர் வந்து இந்தந்த உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டார், அவ்வளோதான். இப்படித்தான் வந்து விஷயங்கள் கடத்தப்படுது. அப்போ இது எப்படி பொதுவெளிக்கு போகுது, ஒவ்வொரு காது வழியாக பொதுவெளிக்கு படுத்தப்படுதுன்னா, அரிப்பு இருக்கிறவங்க யாருமே கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, அரிப்பு இருக்கிறவங்க கத்திரிக்காய், கடலப்பருப்பு, மீன், கருவாடுலாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அரிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அவர் என்ன சொல்லியிருப்பாரு, அப்பா இது கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாதீங்கப்பா, மருந்து கொடுத்துருக்கேன், இந்த மருந்துக்கு இந்த பொருள்லாம் சாப்பிட்டா இன்னும் ஜாஸ்தியாக தொந்தரவுகள் இருக்கும், ஏன்னா மருந்து வேலை செய்யாது, தொந்தரவுகள் ஜ கூடும், ஏன்னா மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அப்போ இதை சாப்பிடும்போது ஒவ்வாத போய் ரெண்டு எதிர்வினை ஆற்றும் போது உடம்புல தொந்தரவுகளை ஜாஸ்திப்படுத்தும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தை சொல்கிறத அவர் வீட்டில் வந்து கன்வே பண்ணுறதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கன்வே பண்ணுறதோ அக்கம் பக்கத்தில் கன்வே பண்ணும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் அரிப்பு இருக்கிறவங்க, உடம்புல தோல் பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பொதுவான விஷயங்கள் கடத்தப்பட்டு இன்ன வரைக்குமோ இன்னைக்கு வரைக்குமோ யாருக்கிட்ட போய் கேளுங்களேன், அரிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலே உடனே கத்திரிக்காய் சாப்பிடாத, கடலைப்பருப்பு சாப்பிடாத, க மீன் சாப்பிடாத, கருவாடு சாப்பிடாதன்னு சொல்லி ஒரு பொதுவான விஷயத்த சொல்லுவாங்க. உண்மையிலேயே அது ஒரு தவறான ஒரு விஷயம். அந்த காலத்துல அது இதை இந்த இதை சாப்பிடவே கூடாதுன்னு எந்த சித்த மருத்துவ குறிப்புலையும் கிடையவே கிடையாது. நீங்க எந்த எங்கே வேணா ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க, சித்த மருத்துவத்தோட அத்தனை மருத்துவ குறிப்புகளும் மருத்துவ நூல்களும் எடுத்து பாருங்க. இந்த பொருட்கள் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கேயாவது குறிப்பு எழுதி வச்சிருக்காங்களான்னு பாருங்க, கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு மருத்துவர் அவர் சொன்னார், எதற்காகனா அந்த ம மருத்துவத்துடைய அந்த மருந்துடைய தன்மைக்காக சொல்லி அந்த சொன்ன விஷயத்த இன்னைக்கு என்ன சொல்றது அப்படியே புரட்டி போட்டு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி உணவுகள் ஒவ்வாது, சாப்பிடக்கூடாது, அரிப்பு வரும் அப்படின்ற மாதிரியான தவறான விஷயங்கள் வதந்திகள் வந்து கட கடத்தப்பட்டிருக்கு. இப்படித்தான் பல பல விஷயங்கள், பல உணவு சார்ந்த பல விஷயங்கள் வந்து தவறான ஒரு அதாவது புரிதல் இல்லை, அறியாமையில அப்படியே ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தருக்கு செவி வழியாக வர்றது, போ ரீச் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா மிக மிக மோசமான மிக மிக தவறான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அந்த உணவு சார்ந்த விஷயங்களை வந்து கொண்டு போயிடுது. சரி தெரியுங்க சரிங்களா?